Best moral stories.
Santhapuram அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்தது. அந்த ஊர்ல ராமா லக்ஷ்மணா அப்படிங்கிற பால்ய சிநேகிதனுங்க இருந்தாங்க. அவங்க எப்பவும் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. லக்ஷ்மணா புத்திசாலிதான், இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப சீக்கிரமா பணக்காரன் ஆவணும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்தது. என்ன ராமு, வேலை எதுவும் இல்லையா? இங்க உக்காந்துருக்க? இல்லடா, வேலை இருக்கு, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு உக்காந்தேன். நீ எங்க போற? ஊருக்குள்ள புதுசா ஒருத்தன் வந்திருக்கானா, அவன் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ண போறானா, அதுதான் போய் பார்த்துட்டு வரலான்னு. அப்படியா? என்ன வியாபாரம்? கலர் கலரா கல்லுங்களை விக்கிறானா, அதுக்கு ஏதோ சக்தி இருக்குன்னு சொல்றாங்க, வாங்கிக்கிட்டா அதிர்ஷ்டம் கூட வருமா? இருந்தாலும் கல்லுங்கள என்ன சக்தி இருக்க போகுது? நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதானே. அதெல்லாம் நம்பிக்கை அவ்வளவுதான். நம்ம கஷ்டப்பட்டா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். நிறைய பேரு போய் வாங்குறாங்களாமா, நம்மளும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம். நல்லது நடந்தா நல்லது தானே. கூடிய சீக்கிரம் நம்மளும் பணக்கார ஆகலாம்ல. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, இருந்தாலும் உன்னோட இஷ்டம், உன்னோட காசு இல்லையா, இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. சரிடா, நீ எப்பவும் இப்படிதான். சரி, நான் வேணா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரேன். சரிடா, போய் பார்த்துட்டு வா. அதே கிராமத்துக்கு புதுசா ஒருத்தன் வந்தான். அவன் கலர் கலரா கல்லுங்களை வித்துக்கிட்டு இருந்தான். அந்த கல்லுங்க ஜனங்க வாங்குனா அதுல அதிர்ஷ்டம் தானா தேடி வரும். அந்த கல்லுங்களை கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டா வீட்டுக்கும் நல்லதுன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தான். எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தான். உங்க எல்லாருக்கும் நல்லது நடக்க போகுது. நான் உங்களுக்காக அற்புதமான கல்லுங்களை கொண்டு வந்திருக்கேன். நீங்க யாருங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க? நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நான் ஒரு வியாபாரி. உங்களுக்காக அதிர்ஷ்டம் வர மாதிரி இந்த கல்லுங்களை கொண்டு வந்திருக்கேன். இது சாதாரணமான கல் இல்ல, உங்க வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர கல்லு. இந்த கல்லுங்க பார்க்க அழகா இருக்கு. இதனால எங்களுக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது? ஆமாங்க, இது அற்புதமான கல்லு. இதோ இந்த நீல கலர் கல்லை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல அதிர்ஷ்டம் தேடி வரும். இதோ இந்த பச்சை கலர் கல் இருக்கு இல்லையா, இத வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க விவசாயம் ரொம்ப நல்லபடியா நடக்கும். இதோ இந்த மஞ்சள் கலர் கல்லை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்ணு திருஷ்டி எல்லாம் தூரமாயிடும். அங்க வந்த ஜனங்க அவன் சொல்ல சொல்ல அதெல்லாம் நம்பி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுல ஒருத்தன், ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சரி, இதுக்கு விலை அதிகமா இருக்குமே. நீங்க நல்லதாவணும்னு உங்க நல்லதுக்காக நான் இத ரொம்ப குறைவான விலைக்கு குடுக்கறேன். கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருது, வந்து வாங்கிட்டு போங்க.
அப்பாவியான ஜனங்க அந்த வியாபாரி சொல்றது உண்மைன்னு நம்பி அவங்களோட கையில இருக்கிற காசையெல்லாம் செலவு பண்ணி கல்லை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போனாங்க. புதுசா வந்த இந்த வியாபாரி ஜனங்களுக்கு எதேதோ பொய் சொல்லி மந்திரம் பேச்சால அவங்கள மயக்கிக்கிட்டு இருந்தான். ராமு ஒரு நாள் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது லக்ஷ்மணா அவன் கையில நல்லா ஜொலிக்கிற ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தான். ராமையா, ராமையா, இங்க பாத்தியா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு ஒரு தடவை பாரு. ராமு கூட அந்த கல்லை பார்த்தா. அந்த கல்லு பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு எல்லாரையும் கவர்ந்துகிட்டு இருந்தது. என்ன லக்ஷ்மணா, என்னது இது ரொம்ப பெருசா இருக்கு? இந்த கல்லை எங்கிருந்து கொண்டு வர? மறந்துட்டியா? நான் உனக்கு அன்னைக்கு சொன்னேன்ல, நம்ம ஊருக்குள்ள ஒரு ஆளு வந்திருக்கான், கலர் கலரா கல்லுங்களை வச்சிருக்கான்னு. இதுதான் அந்த சக்தி இருக்கிற கல்லு. என்ன சொல்ற நீ? இதுதானா அந்த சக்தி இருக்கிற கல்லு? நம்பாம எப்படி ராமு இருக்கிறது? அவரு சொன்னாரு, இந்த கல்லை கொண்டு போய் வீட்டுல வச்சு பூஜை பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டம் தானா வரும், நீங்க கஷ்டப்படாமையே கூடிய சீக்கிரம் பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாரே. என்ன லக்ஷ்மணா, எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கையே இல்ல. வெறும் கல்லுங்கள்ல எப்படிதான் சக்தி இருக்கும்? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்காம நம்மள தேடி பணம் வீடு தேடி எப்படி வரும்? எப்பவுமே இப்படிதான் ராமு, எதை சொன்னாலும் நம்பவே மாட்டேன். இங்க பாரு, என் கையில இருக்கிற காசெல்லாம் இதுக்கு தான் போட்டு வாங்கியிருக்கேன். இனிமே பாரு அதிர்ஷ்டம் என்னை தேடி எப்படி வரப்போகுதுன்னு. என்னது, உன் கையில இருக்கிற காசெல்லாம் இதுக்கு தான் போட்டிருக்கியா? என்ன லக்ஷ்மணா, கொஞ்சமாவது யோசிக்க கூடாதா? இந்த கல்லு என்ன வேலை செய்யும் சொல்லு. ராமு, நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்ப. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, இன்னும் கொஞ்ச நாள்லயே நான் எவ்வளோ பெரிய பணக்காரனாயி உன் முன்னாடி வந்து நிக்க போறேன்னு பாரு. அதிகமா ஆசைப்படுறது ரொம்ப நல்லதில்ல லக்ஷ்மணா. கூடிய சீக்கிரமே கஷ்டப்படாம பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற உன்னோட எண்ணம் ரொம்ப பெரிய தப்பு. கஷ்டப்படாம முன்னேற முடியாது. அப்படியெல்லாம் பேசாத ராமு. ஆனா என்னோட அதிர்ஷ்டமான இந்த கல்லு எனக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வந்து கொடுக்க போகுது. சரி, நான் இன்னும் கிளம்புறேன். ஐயோ, என்னோட நண்பன் ஏமாந்து போறானே, அதிர்ஷ்டத்தை கல்லு கொண்டு வந்து கொடுக்கோன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனா லக்ஷ்மணவோட வீட்டுல வச்ச கல்லு மட்டும் எந்த ஒரு பிரயோஜனத்தையும் கொண்டு வந்து கொடுக்கல. அவன் கையில இருக்கிற காசும் செலவாயிடுச்சு. அவனும் அப்படியே இருந்தான். அங்கிட்ட இருக்கிற இந்த கல்லு எனக்கு எந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கல. நானும் வேலைக்கு போகாம இப்படியே இருந்துட்டேன். என் கையில இருக்கிற காசெல்லாம் செலவாயிடுச்சு. இப்ப நான் முன்னாடி என்னதான் பண்ண போறேன்?
இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு வேண்டாத எண்ணம் வந்தது. ஆமா, இதுதான் சரியான வழி. ராமையா அவன் என்னோட நண்பன், அவன் ரொம்ப நல்லவன். அவங்கிட்ட இந்த கல்லை கொண்டு போய் வித்து கொஞ்சம் காசை வாங்கிக்கிறேன். நான் எடுத்ததுதான் சரியான முடிவு. சரி, நான் போய் அவனை முதல்ல பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராமு வீட்டுக்கு போலான்னு கிளம்புனான். ராமு அவன் வீட்டு திண்ணையில உக்காந்துக்கிட்டு ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். லக்ஷ்மணா அவனை பார்க்க போனான். ராமு, எனக்கு பெரிய பிரச்சனை வந்துருச்சுடா. லக்ஷ்மணா, என்னடா ஆச்சு? ஏண்டா நீ இப்படி இருக்க? ராமு, எனக்கு சொல்றதுக்கே ரொம்ப வெக்கமா இருக்குடா. என் கையில ஒத்த ரூபா காசு இல்ல. வீட்டுல சாப்பிடக்கூட எந்த பொருளும் இல்லடா. ஐயோ, அப்படியா? என்ன இது இப்படி ஆயிடுச்சு? நீ அந்த கல்லை கூட வாங்குனியே. ஆமா ராமு, நீ சொன்ன மாதிரி அந்த கல்லுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. அது வெறும் ஒரு அழகான கல்லுதான். அதனால எனக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்ல. நீ சொல்றது உண்மையா லக்ஷ்மணா? எனக்கு அன்னிக்கே சந்தேகம் வந்துச்சு. நான் சொன்னேன், நீதான் என்னோட பேச்சையே கேட்காம போயிட்ட. ராமு, நீதான் எனக்கு உதவி செய்யணும். உனக்கு தெரியும்ல என்கிட்ட அற்புதமான அந்த கல் இருக்குன்னு. அந்த கல்லை நான் உனக்கு குறைவான விலைக்கு விற்கிறேன், நீ வாங்கிக்கிறியா? லக்ஷ்மணா, நீ சொல்றது என்னவோ சரிதான். எனக்கு அந்த கல்லு மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நீ என்னோட நண்பன் இல்லையா? உனக்காக நான் எதானா உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். நீ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. ராமு, அப்படியா? நீ கண்டிப்பா எனக்கு உதவி செய்றியா? நான் உனக்கு அந்த கல்லை கொடுக்கறேன். அது ரொம்ப அதிர்ஷ்டமான கல்லு, என்ன நம்புடா. லக்ஷ்மணா, நான் உனக்கு உதவி செய்ய என்கிட்ட அதிகமா காசு இல்ல. இதோ இது மட்டும்தான் இருக்கு. இத கொடுத்தா உன்னோட கஷ்டங்க எல்லாம் தீந்துருமாடா? ஆ, தீந்துரும்டா. எனக்கு அதை கொடு, என் கஷ்டம் தீந்துரும். ராமு, நீ எனக்கு ரொம்ப நல்லது பண்ணிருக்க. இந்த உதவிய என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். இந்த கல்லு உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் பாரு அப்படின்னு ராமு கையிலிருந்து காசை வாங்கினான். காசை வாங்கின உடனே அவன் மூஞ்சில இருக்கிற கவலை எல்லாம் போய் அவன் மூஞ்சில கர்வத்தோட சிரிப்பு வந்தது. லக்ஷ்மணா, எனக்கு உன்னோட கஷ்டம் தீந்தா போதும். பார்த்து பத்திரம். கண்டிப்பா ராமு. சரி, நீ எனக்கு உதவி பண்ணிருக்க, உனக்கு ரொம்ப நன்றிடா. சரி, நான் இன்னும் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கர்வத்தோட திரும்பி போயிட்டான். போறவன ராமு நின்னு பாத்துக்கிட்டு கவலையோட, என்னோட நண்பன் ஏமாந்து போயிட்டானா, இல்ல என்ன ஏமாத்துறதுக்காக வந்திருக்கானா? நான் தான் உண்மையிலேயே ஏமாந்து போயிட்டேனா? எல்லா விஷயம் தெரிஞ்சு என்னையே ஏமாத்திட்டானா? காசை வாங்கிக்கிட்டு போன லக்ஷ்மணா கூட அவ்வளவு பெருசா ஒன்னும் வாழல. ராமு கொடுத்த காசுல நல்லா துணிமணிய வாங்கிக்கிட்டு நல்லா சாப்பாடா சாப்பிட்டுக்கிட்டு சும்மா தெருவுல சுத்திக்கிட்டு இருந்தான். இப்படி அதிகமா காசு செலவு பண்ணதுனால கையில இருந்த காசெல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துட்டேன். அந்த கல்லால எந்த உதவியும் ஆகல. ராமு சொன்ன மாதிரி கஷ்டப்படாம எதுவுமே கை சேராது. இப்படி லக்ஷ்மணாவுக்கு ராமு சொன்ன வார்த்தைங்கெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்தது. நான் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன். ராமு சொன்ன மாதிரி நான் நல்லபடியா வேலை செஞ்சிருந்தா ஆயிருக்கும். இப்ப மறுபடியும் கையில காசு இல்ல. இப்ப நான் என்னதான் பண்றது? இப்ப நான் எந்த வேலைக்கு போறது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் ராமு காட்டுக்குள்ள விறக வெட்டி வெட்டி அலசி போய் ஒரு பக்கத்துல உக்காந்துருந்தான். அப்ப அவனுக்கு தூரத்துல எல்லாருக்கும் மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த வியாபாரிய பார்த்தான். உடனே உத்து பார்த்தான். நிலுங்க நிலுங்க, நீங்க தானே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என் ஊருக்குள்ள வந்து விதவிதமான கல்லுங்க அதிர்ஷ்டத்தை கொண்டு வரோன்னு வித்தவரு? ஆ ஆமா ஆமா, அந்த கல்லை வித்தவன் நான் தான். உனக்கு மறுபடியும் ஏதாவது கல்லு வேணுமா? என்கிட்ட இன்னும் நிறைய சக்தி இருக்கிற கல்லு இருக்கு. நிறைய கல்லுங்க இருக்கு, வேணும்னா கொண்டு வந்து தரேன். என்ன சுவாமி சொல்றீங்க? நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே அந்த கல்லுல எந்த விதமான சக்தியும் இல்ல. என் ஊரு ஜனங்க என்னோட நண்பனும் கூட அந்த கல்லை வாங்கி அவங்க கிட்ட இருந்த பணத்தை இழந்துட்டாங்க. எதுவுமே அவங்களுக்கு சரியாகல. ஆமாப்பா, ஆமா. இப்போ என்ன பண்ண சொல்ற? என் கையில இருந்த கல்லுங்கள எந்த விதமான சக்தியும் இருக்கல. நான் தான் அதிகமா பணம் வரும் அப்படின்னு பொய் சொல்லி கல்லுங்களை வித்தேன். என்னது? அப்போ அந்த கல்லுல எந்த விதமான சக்தியும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அப்புறம் எதுக்காக எங்க ஊரு ஜனங்களை ஏமாத்துனீங்க? இங்க பாருப்பா, வியாபாரம்னா அவ்வளவுதான். நம்புனவங்க மோசம் போவாங்க, நம்பாதவங்க பணக்கார ஆகுவாங்க. நான் அதிகமா பணம் சம்பாதிக்க ஆடுன ஒரு சின்ன நாடகம்தான் அது. உன் ஊரு ஜனங்க ரொம்ப அப்பாவிங்க, சீக்கிரமா பணக்காரங்க ஆகலாம் அப்படின்னு என்கிட்ட இருந்து கல்லு வாங்குனாங்க. நீ இப்படி தர்மத்துக்கு மீறின வேலை செஞ்சிருக்கியே, இதெல்லாம் தர்மமா? என்னது தர்மமா? நான் செய்யற இந்த வியாபாரத்துல நியாயம் தர்மம் எல்லாம் பார்த்தா நான் பொழைக்கிறது வேண்டாவாப்பா? அது உன் நண்பருங்களோட கர்மம். இதுல நான் என்ன பண்ண முடியும்? இப்போ என் நண்பன் எனக்கு துரோகம் பண்ண மாதிரி நீங்களும் இந்த ஊரு ஜனங்களுக்கே துரோகம் பண்ணிருக்கீங்க, அப்படிதானே?
பாருப்பா, நான் யாரையுமே பலவந்தம் படுத்தல. நான் அந்த கல்லுங்களோட மகிமையை பத்தி சொன்னேன், அவ்வளவுதான். அவங்களா தானா வந்து ஏமாந்து போயிட்டாங்க. இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. நான் கிளம்புறேன். இனிமே போய் யாரு அப்பாவிங்க கிடைக்கிறாங்களோ அவங்களையும் ஏமாத்தணும்ல. இப்படி அந்த வியாபாரி அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு கிளம்பி போயிட்டான். ராமு அந்த வியாபாரிய ரொம்ப கோவமா பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் லக்ஷ்மணா எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் இழந்துட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ராமுவை தேடி வந்தான். ராமு வாசல்ல உக்காந்துக்கிட்டு இருந்தான். ராமையா, ராமையா, என்ன மன்னிச்சுடு ராமையா. என்ன லக்ஷ்மணா மறுபடியும் வந்திருக்க? ராமையா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து குடுக்கோன்னு அந்த கல்லை உனக்கு வித்து உன்னையும் ஏமாத்திட்டேன். அந்த கல்லால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். மறுபடியும் நான் கஷ்டத்துக்கு வந்திருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு உன்னால முடிஞ்ச உதவிய செய்தியா? ராமு கொஞ்ச நேரம் லக்ஷ்மணாவை அமைதியா உத்து பார்த்தான். அவன் கண்ணுல தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த ராமு, லக்ஷ்மணா, நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட. என்னோட நல்ல குணத்தை நீ உபயோகப்படுத்திக்கிட்ட. உன்னோட நல்லதுக்காக என்னையும் ஏமாத்தி அந்த கல்லை கொண்டு வந்து என் தலையில கட்டிட்ட. ஆமா ராமு, நான் செஞ்ச தப்ப நான் உணர்ந்துட்டேன். என்ன மன்னிச்சிடு. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ லக்ஷ்மணா, உண்மையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா ரொம்ப நாள் வரைக்கும் நிலைக்கும். ஆனா துரோகம் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் மட்டும்தான். உண்மைதான் ராமு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். லக்ஷ்மணா, நான் உனக்கு உதவி செய்யறேன். ஆனா ஒரு கண்டிஷன். சொல்லு ராமு, நீ என்ன கண்டிஷன் வச்சாலும் நான் ஏத்துக்கிறேன். இங்க பாரு லக்ஷ்மணா, இனிமே நீ கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். சீக்கிரமா பணக்காரன் ஆவணும் அப்படின்னு மத்தவங்கள ஏமாத்தக்கூடாது. ராமையா, உனக்கு துரோகம் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி நம்பிக்கையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாத்துறேன். அதிகமா ஆசைப்பட்டு அது பின்னாடி போக மாட்டேன். இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நயவஞ்சகம் எப்பவுமே நிக்காது. நம்ம செய்யற நம்பிக்கை துரோகம் நம்ம வாழ்க்கையில கெட்டதுதான் கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கை, உண்மை, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, நட்போட அருமைய புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான விஜயம். ஒரு ஊர்ல ராமு அப்படிங்கிற விவசாயி இருந்தான். அவனுக்கு லக்ஷ்மி அப்படிங்கிற பொண்டாட்டி இருந்தா. கொஞ்சம் இருக்கிற நிலத்துல விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ராமு கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் அவனுக்கு வரவேண்டிய வருமானம் மட்டும் ரொம்ப குறைவா வந்ததுனால கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். லக்ஷ்மி, நம்ம வயல்ல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதுக்கேத்த பலன் கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. கொஞ்ச நாள் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். நம்ம வருமானம் இப்படியே வந்தா எப்படி லக்ஷ்மி நம்ம கஷ்டம் போவோம்? இன்னைக்கு சரியாவும் நாளைக்கு சரியாவும்னு பாத்துக்கிட்டு இருந்தா எனக்கு அடிக்கடிக்கு தோணிக்கிட்டே இருக்கும், வயல வித்துட்டா என்ன ஆகும்னு. ஐயோ, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. வயல வித்துட்டா எப்படிங்க நம்ம பொழைக்கிறது? அந்த கடவுள் கண்டிப்பா ஒரு நல்ல வழிய நம்மளுக்கு காட்டுவாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கடவுள் நம்மளுக்கு ஒரு நல்ல வழிய காட்டுவாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வயல்ல வேலை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது அங்க ஒரு வழியில மாடை பார்த்தாங்க. அந்த மாடு ரொம்ப சோர்வா இருந்தது. லக்ஷ்மி, அங்க பாரு, அங்க ஒரு மாடு நின்னுகிட்டு இருக்கு. ஐயோ ஆமாங்க, மாடை பார்த்தா ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமா லக்ஷ்மி, அந்த மாடை பார்த்தா ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு லக்ஷ்மி. ஐயோ ஆமாங்க, பார்க்க எவ்வளவு சோர்வா இருக்குங்க. யார்தோ என்னவோ, ஆனா பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்ப என்னங்க பண்றது? ஆ லக்ஷ்மி, ஒரு வேலை செய்யலாம். இத நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சு நல்லா தீனி போட்டு வளர்க்கலாம். இதுக்கு உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் யாருக்காவது இத வித்துடலாம். என்ன சொல்ற லக்ஷ்மி? மாடுக்கு தீனி போடுற அளவுக்கு கூட நம்ம கிட்ட வசதி இல்லையங்க. நம்ம என்னங்க பண்றது? இருக்கட்டும் லக்ஷ்மி, ஆனா அந்த மாடை அப்படியே விட்டுட்டு போக மனசு வரல எனக்கு. மனுஷங்களா இருந்துகிட்டு நம்மளால செய்ய முடியாதுன்னா எப்படி லக்ஷ்மி? சரிங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதப்படியே செய்யுங்க. சரி வாங்க, கூட்டிட்டு போலாம். இப்படி கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. அந்த மாடுக்கு கொஞ்ச நாள்ல உடம்பு சரியாச்சு. ரங்கா கூட அந்த மாடுக்கு கங்கா அப்படின்னு பேரு வச்சான். அவங்க வீட்டு மனுஷங்கள்ல ஒருத்தரா மாடை பாத்துக்கிட்டான். இப்படி கொஞ்ச நாள்ல கங்கா பால் கொடுக்க ஆரம்பிச்சது. லக்ஷ்மி, பாத்தியா, மாடு பால் குடுக்குது. ஆமாங்க, நம்ம மாடை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்ல வேலை செஞ்சோம். நம்ம மாடை காப்பாத்துனா அந்த மாடு நம்மளுக்கு பால் கொடுத்து நம்மள காப்பாத்துது. ஆமா லக்ஷ்மி, நம்மளுக்கு கொஞ்சம் பால் போதும், மத்த பாலை என்ன பண்றதுன்னு தெரியல. மிச்சத்தை வித்தா காசு வரும் இல்லங்க, நம்ம கஷ்டமும் தீர்ந்து போகும். ஆமா லக்ஷ்மி, ரொம்ப நல்ல வார்த்தையே சொன்ன. ஊர்ல நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பால் விக்கலாம், அப்ப நம்மளுக்கு நல்ல ஆதாயம் வரும். இப்படி ராமையா லக்ஷ்மி கொஞ்சம் பாலை அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டு மிச்ச பாலை ஊரு ஜனங்களுக்கு காசுக்கு அப்படின்னு விக்கிறதுக்காக ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க கஷ்டமான வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிக்கிட்டே வந்துச்சு. பாரு லக்ஷ்மி, நம்ம கங்கா நம்மளுக்கு எவ்வளவு உதவி செய்யுதுன்னு. ஆமாங்க, அதுக்கு தாங்க சொல்றது, நம்ம யாருக்காவது உதவி பண்ணா கண்டிப்பா நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு. அந்த ஊர்ல கொஞ்சம் பேருக்கு ராமையாவுக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்குன்னு பொறாம வந்துச்சு. முக்கியமா அந்த ஊர்ல இருக்கிற வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒருத்தனுக்கு ராமையாவோட முன்னேற்றம் பார்க்க முடியல அவனுக்கு. வெங்கடேஷத்துக்கு நிறைய வயல் இருந்தது. இருந்தாலும் அவனுக்கு ஆசை ரொம்பவே அதிகம். ஒரு நாள் வெங்கடேஷும் அவனோட நண்பன் கூட பேசிக்கிட்டு இப்படி சொன்னான். இங்க பாரு சுப்பையா, ஆமா ராமையாவுக்கு அவ்வளோ பணம் எங்கிருந்து வந்துச்சு?
டேய், அவனுக்கு பணம் அதிகமா வந்தா உனக்கு என்னடா? உனக்கு எதுக்குடா இந்த வைத்தறிச்சல்? அவனை பார்த்து நான் எதுக்கு சந்தோஷப்படணும்? இந்த ஊர்ல அவனுக்கு ஒரு மாடு கிடைச்சது, அதனால தானே அதிர்ஷ்டம் அவனை தேடி வந்துச்சு. அந்த மாடுனாலதான் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு இருக்குதோ என்னவோ. நல்லது நடக்கிறது என்னவோ நல்லதுதான், ஆனா அவங்களுக்கு நல்லது நடக்கிறது எனக்கு பிடிக்கல. அவங்க கிட்ட இருந்து அந்த மாடை எப்படியாவது வாங்கியே ஆகணும். வாங்கணும் அப்படின்னா அந்த மாடை நீ வாங்கிக்கிறியா? இருடா, பாத்துக்கிட்டே இரு, நான் என்ன பண்றேன் பாரு. ஒரு நாள் வெங்கடேஷம் ராமையா கிட்ட வந்தான். வணக்கம் வெங்கடேஷ், எந்த வேலையா இந்த பக்கம் வந்திருக்கீங்க? உங்ககிட்ட இருக்கிற மாடை எனக்கு குடுக்கறியா அப்படின்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். என்னோட கங்காவா? என் கங்கா உங்களுக்கு எதுக்கு? இங்க பாரு ரங்கா, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ பணம் கொடுக்கறேன், கங்காவை எனக்கு கொடுத்துரு. இங்க பாருங்க வெங்கடேஷும், கங்கா எங்களுக்கு மாடு மட்டும் கிடையாது, எங்க வீட்ல ஒரு ஆளு மாதிரி. அதனால எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எங்க கங்காவை யாருக்குமே கொடுக்கறதா இல்ல. ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற? உனக்கு காசோட அவசியம் இருக்குதானே? ஆமாங்க, எனக்கு காசு முக்கியம்தான். இருந்தாலும் கங்காவை நான் யாருக்கும் கொடுக்கறதா இல்ல. டேய், நான் கேக்குற மாதிரி எனக்கு மாடு குடுக்கலனா அப்புறம் உனக்கு நல்லதே நடக்காது. இங்க என்னதான் பண்ணாலும் நான் கங்காவை மட்டும் கொடுக்கவே மாட்டேன். ஓஹோ, அப்படியா? சரி பாத்துக்கலாம். வெங்கடேஷம் எப்படியாவது கங்காவை வாங்கியே ஆகணும்னு ஒரு பிளான் போட்டான். இப்படி வெங்கடேஷம் அவனோட ஆளுங்களை கூட்டிக்கிட்டு ஒரு நாள் நைட் நேரத்துல ரங்காவோட வீட்டுக்கு வந்தான். ஆனா கங்கா ரொம்பவே புத்திசாலி. யாரோ புது மனுஷங்க வர்றது பார்த்து ரொம்ப கட்டியா சத்தம் போட்டு கத்திச்சு. அந்த சத்தத்தை கேட்டு ரங்கா லக்ஷ்மி ரெண்டு பேரும் எந்திரிச்சாங்க. லக்ஷ்மி, லக்ஷ்மி, பாத்தியா? கங்கா கத்திட்டு இருக்கு, யாரோ வந்த மாதிரி இருக்கு. ஆமாங்க, கங்கா எதுக்கு அப்படி கத்துது? இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வெளியே வந்து பார்த்தாங்க. வெளியே வந்து பார்த்த உடனே கங்கா பக்கத்துல யாரோ முகம் தெரியாதவங்க புது ஆளுங்க நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பின்னாடியே வெங்கடேஷம் கூட நின்னுக்கிட்டு இருந்தான். ஏய், யார் நீங்க? எங்க யாரோ திருடங்க வந்திருக்காங்க. திருடன், திருடன், யாரோ திருடங்க வந்திருக்காங்க, வாங்க. ஆமா, திருடங்க வந்திருக்காங்க, திருடன், திருடன். ராமையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் சத்தம் போட்டதுனால அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வந்தாங்க. அங்கிருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னு பார்த்த திருடங்க எல்லாரையுமே ஊரு ஜனங்க எல்லாரும் சுத்தி வளைச்சு பிடிச்சிட்டாங்க. அவங்க கூடயே இருந்த வெங்கடேஷத்தை கூட சுப்பி வீட்டாண்ட கூட்டிட்டு வந்தாங்க. ஏ வெங்கடேஷம், என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்பா? உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லையா? ரங்கையா ரொம்ப நல்லவன். அந்த மாதிரி நல்லவங்கிட்ட போய் இந்த மாதிரி வேலை செய்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி அநியாயம் பண்றது தப்பில்லையா?
ஆமா வெங்கடேஷம், நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு. உங்களை ஊர்ல இருந்து ஒதுக்கி வச்சாலும் தப்பு இல்ல. ராமையா, நீங்க பயப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு தப்பு இதுக்கப்புறம் நடக்காத மாதிரி நாங்க எல்லாரும் பத்திரமா பாத்துக்கிறோம். வெங்கடேஷன் கூட அவனோட தப்ப ஒத்துக்கிட்ட மாதிரி நின்னுகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு நாள் ரங்கையா வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு காலுக்கு ஏதோ அகப்பட்ட மாதிரி இருந்தது. என்னது அப்படின்னு பூமிக்கு அடியில கைவிட்டு தேடி பார்க்கும்போது கல்லு மாதிரி என்னவோ கிடைச்சது. என்ன இது? ஏதோ பெரிய கல்லு மாதிரி இருக்கு, என்னது இது? ரங்கையா அது மேல இருந்த மண்ணெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய பானை இருந்தது. அந்த பானைய பார்த்து ஆச்சரியப்பட்டான். என்னது இது? இது மேல ஏதோ போட்டு மூடி வச்சிருக்காங்க, இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு திறந்து பார்த்த உடனே கண்ணுக்கு ஜொலிக்கிற தங்கமா இருந்தது. அந்த பானை முழுக்க தங்க நாணயங்க பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. ரங்கையா அந்த பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். வீட்டுக்கு போய் தன்னோட பொண்டாட்டி கிட்ட காட்டுனான். ரங்கையா கையில இருக்கிற பெரிய பானைய பார்த்து அவளும் ஆச்சரியப்பட்டா. என்னங்க என்னங்க இது? இவ்வளோ பெரிய பானை, இது முழுக்க தங்கம் எங்க இருந்து கிடைச்சது? லக்ஷ்மி, இது நம்ம வயல்ல கிடைச்சது. இது முழுக்க வெறும் தங்கம் தான் இருக்கு. ஆமா, இப்ப என்னங்க பண்றது? இருந்தாப்புல இருந்து இவ்ளோ தங்கம் கிடைச்சது பார்த்தா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனாலதான் எதுவுமே பேசாம இத வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். லக்ஷ்மி, இது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச தங்கம் இல்ல, இது பூமிக்கு அடியிலிருந்து வந்திருக்கு. ஆமாங்க, நீங்க சொல்றதும் சரிதான். இது நம்ம கஷ்டப்பட்டு வந்தது இல்லல்ல. ஆமா லக்ஷ்மி, நீ சொல்றது என்னவோ சரிதான். இந்த ஊரு ஜனங்க கிட்ட சொன்னா அவங்களே ஒரு நல்ல வழிய காட்டுவாங்க. அவங்க சொல்ற மாதிரியே செய்யலாம். சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே கேட்கலாம். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரியே செய்யலாம். ஆமா லக்ஷ்மி, நம்ம ஊர் பெரியவர்கிட்டே சொல்லிடலாம். அப்பதான் அவரு இதுக்கு ஏதாவனா ஒரு வழி பாக்குவாரு. சரி, இப்பவே கிளம்பலாமா? சரிங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடியே கேக்குறேன். இப்படி ரங்கையா உடனே அந்த பானையை தூக்கிக்கிட்டு ஊரு பெரியவர்கிட்ட போனான். அங்க அந்த பெரியவரை பார்த்து, ஐயா வணக்கங்க ஐயா. என்ன ரங்கையா இந்த பக்கம் வந்திருக்க? என்ன விஷயம்? என்ன பானை அது? ஐயா, அது என்னோட வயல்ல கிடைச்சது. என்னது, இந்த பானை உன்னோட வயல்ல கிடைச்சதா? உடனே ரங்கையா கூட பானையோட துணியை எடுத்தான். எடுத்த உடனே பளபளன்னு தங்கம் ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்த ஊரு ஜனங்க எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா இது, வெறும் தங்க நாணயங்களா இருக்கு? ஆமா, இவ்ளோ நாணயங்க எங்க இருந்து கிடைச்சது? ஐயா, நான் வயல்ல வேலை செய்யும்போது எனக்கு கிடைச்சது. அப்புறம் இங்க எதுக்காக கொண்டு வந்த? கஷ்டப்பட்டு வேலை செய்யறது நீங்க தானே, அப்ப இது உங்களுக்கு தானே சொந்தம். ஐயா, என்னங்க ஐயா பேசுறீங்க? நாங்க கஷ்டப்படாம கிடைச்சது இது எங்களுது இல்ல. அதனாலதான் இந்த ஊரு ஜனங்களுக்கெல்லாம் இத பங்கிடலான்னு கொண்டு வந்தேன். அதனாலதாங்க ஐயா கொண்டு வந்த. அது நீங்க தான் சொல்லணும் இத என்ன பண்றதுன்னு. டே ரங்கையா, நீ ரொம்ப நல்லவன்டா. உன்ன மாதிரி இவ்வளோ பணம் வேற யாருக்காவது கிடைச்சிருந்தா அவங்க இந்த பணத்தை ஊரு ஜனங்களுக்காக கொடுத்திருப்பாங்களா? ஆமா ரங்கையா, உன்னோட உண்மைத்தனம் ரொம்ப நல்லதுதான். ஆனா இந்த காசை நம்ம எல்லாருமே சேர்ந்து 4 பேருக்கு பங்கு போட்டு கொடுக்கணும். என்ன சொல்றீங்க ஐயா? நான் சொல்றதும் அதேதாங்க ஐயா. இந்த பணம் எனக்கு வேண்டாம், மத்தவங்களுக்கு உதவியா இருக்கணும்னு தான் நான் சொல்றேன். அதே மாதிரி செய்யுங்க ஐயா. இப்போ நம்ம எல்லாரும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுக்கலாம். எப்படியும் இந்த ஊருக்குள்ள பசங்க படிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் இல்லல்ல, இந்த பணத்துல ஒரு ஸ்கூலையே கட்டலாம். எப்படியும் நீங்க சொல்றது நல்ல ஐடியா தான். நம்ம ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா பட்டணத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறதா இருக்கு. நம்மளும் ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டலாம். ஐயா, நீங்க சொன்னதும் சரியா இருக்குங்க ஐயா. இப்படி பெரியவங்க எல்லாம் பேசி முடிவெடுத்தாங்க. அந்த காசுல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு வட்டத்தை போட்டாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து ராமையாவை புகழ்ந்தாங்க. அந்த ஊருக்கு ஒரு பெரிய ஸ்கூலை கட்ட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலையும் கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஏழை பசங்களுக்கு கூட படிப்பு கிடைச்சது. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் செய்ய முடியாதவங்களுக்கெல்லாம் அதே ஊர்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சது. ராமையாவோட வாழ்க்கையே மாறிப்போச்சு. இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உண்மையா நேர்மையா இருந்தா நம்மளுக்கு எப்ப இருந்தாலும் நல்லதே நடக்கும்.